Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் விஜய் முகேஷின் அன்பான வணக்கங்கள். அதாவது நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பட நடிகைகள் பார்த்தீங்க அப்படின்னா வருவாங்க, நிறையா படங்கள் பண்ணுவாங்க. சில படங்கள் மட்டும் பண்ணிவிட்டு சில படங்கள் வந்து பண்ண முடியாமல் திடீர்னு அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகியே இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில படங்களில் மட்டும் காட்டப்பட்டிருந்தாலும் கூட அவங்க நடிச்சிருக்கக்கூடிய கேரக்டர் அப்படிங்கிறது அவங்களுக்கு பக்காவாக வந்து ஆப்டாக மேட்ச் ஆகிருக்கும். அப்படி சில நடிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில நடிகைகள் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னடா இது இந்த படத்தில் இருக்க கேரக்டருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லையே. சிலருக்கு வந்து அந்த ஃபேஸ் கட் அப்படிங்கிறது பயங்கரமாக மேட்ச் ஆயிரும். ஆனால் அப்படி வந்து மேட்ச் ஆகாத சில நடிகைகளுக்கு சில கேரக்டர்ஸ் எல்லாம் கொடுத்து டேரக்டர்ஸ் மொத்தமாக படத்தை சொதப்பியிருப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் இவங்களை பார்த்தாலே இது இப்படி தான்ப்பா இந்த படம் தான் ஞாபகம் வருதுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் பல நடிகைகள் இருக்காங்க. அப்படி வந்து பக்காவாக வந்து அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே அழகாக காமிக்கப்பட்ட நடிகைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெனிலியா அவர்கள். இவங்க ஜெனிலியா அப்படிங்கிற பேரை கேட்டோன்னே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்ற ஒரே படம் என்ன அப்படின்னா நம்ம ஜெயம் ரவியும் ஜெனிலியாவும் நடித்த சந்தோஷ் சுப்ரமணியம். இந்த படம் வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்கக்கூடிய கிட்ஸ் எல்லாரும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய சாங்ஸுக்கு இன்னைக்கு வரைக்குமே ரீல்ஸும் ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனிலியா மாதிரி ஒரு பொண்ணு வேணும்டா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி வந்து நடித்த ஜெனிலியாவே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் இவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது அந்த படத்தில் தரமாக வந்து மேட்ச் ஆகிருக்கும். ஏன்னா இவங்க வந்து ரொம்பவே குழந்தைத்தனமான ஒரு மெச்சூர்டான ஒரு கேர்ளாக இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு கேர்ள். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவாக இருக்கக்கூடிய ஜெயம் ரவி அவர்கள், இவர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்குள்ளே இருப்பார். அப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே வந்து காதல் மலரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து இருப்பாங்க. கடைசியில் வந்து பிரகாஷ் ராஜ் அவர்கள்ட்ட வந்து ஜெனிலியா வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிடுவாங்க, இல்லை எனக்கு சந்தோஷ் வேணாம் அப்படின்னு சொல்லி. அது வந்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேக்ஸில் எல்லாத்துக்குமே மன உளைச்சலை உண்டாக்கிரும். என்னடா இது இவ்வளோ என்டர்டெயின் பண்ணிட்டு அப்படியே அந்த கேரக்டரோட ஒன்று இணைந்து அந்த படத்தை ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணியிருப்பாங்க நம்ம ஜெனிலியா. அப்படிப்பட்ட ஜெனிலியா கடைசியில் சே ஹீரோ ஹீரோயினும் வந்து சேராமல் போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம எல்லாரும் வருத்தப்பட்டிருப்போம். இது ஒரு பக்கம். இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா நடிகை எமி ஜாக்சன். இவங்க வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில படங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம மதராசப்பட்டினம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் வந்து அவங்களோட கேரக்டர் என்னவோ அதை வந்து அழகாக எடுத்து காமிச்சிருப்பாரு நம்ம ஏஎல் விஜய் அவர்கள். ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதராசப்பட்டினம் அப்படிங்கும்போது முன்னொரு காலத்தில் வந்து சென்னை அப்படிங்கிற ஒரு ஊர் எந்த மாதிரி இருந்தது, அரசர் ராணி இவங்கெல்லாம் வந்து ஆண்டுட்டு இருக்கும் போது அது எந்த மாதிரியான சுற்றுச்சூழலில் இருந்தது, அதில் கீழே வேலை செய்கிறவங்களாம் எப்படி இருந்தாங்க, அதில் வந்து மகாராணியாக இருக்கக்கூடிய அந்த எமி ஜாக்சனுக்கும் கீழே வந்து சாதாரண ஒரு மனிதராக இருக்கக்கூடிய நம்ம ஆர்யாவுக்கும் இடையே வந்து அது காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மலருது. இது வந்து அழகாக ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருப்பார் நம்ம டேரக்டர். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து துரையம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் தான் நம்ம எமி ஜாக்சன் நடிச்சிருப்பாங்க. அதாவது நார்மலாகவே துரையம்மா அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளைக்கார துரை அப்படிம்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இந்த அரசர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து துரை அப்படிம்பாங்க. அவங்க அவங்களோட ஒய்ஃப் வந்து ராணியாக இருக்கக்கூடியவங்களை துரையம்மா அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கேரக்டரில் கரெக்டாக எமி ஜாக்சனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் பீரியடில் ஏஎல் விஜய் அவர்கள் வந்து ஃபாரினில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடலிங் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அப்போ அந்த இயரில் வந்து மாடலிங்கில் நம்பர் ஒன்ல இருந்தவங்க தான் நம்ம எமி ஜாக்சன். அவங்கள வந்து அழகாக வந்து பிக் பண்ணி தூக்கிட்டு வந்து இந்த கேரக்டருக்கு பக்காவாக பொருத்தமான ஒரு நபராக வந்து உள்ளே நடிக்க வச்சிருக்காரு நம்ம டேரக்டர். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நடிகை பாவனா. இவங்க வந்து எத்தனையோ படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் பண்ணியிருந்தாலும் தீபாவளி அப்படிங்கிற படம் வந்து அவங்க லைஃப்பில் ஒரு இன்றியமையாத ஒரு படமாக தான் இருக்கும். ஏன்னா என்னவோ தெரியல, நம்ம ஒரு பக்கம் ஜெயம் ரவி அவர்களோட நடித்த ஒவ்வொரு நடிகைகளும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவமான நடிப்பை வந்து வெளிப்படுத்திடுறாங்க. அது வந்து ஜெயம் ரவிக்கும் நடிக்கக்கூடிய நடிகைகளுக்கும் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரியா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் அந்த தீபாவளி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகையாக இருக்கக்கூடிய நம்ம பாவனா வந்து ஆரம்பத்தில் நம்ம ஜெயம் ரவியோட ஒரு சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வந்து பழகுவாங்க. அதுவே நாட்கள் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து உருவாக்கும். அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் ட்ராவல் ஆகிட்டு போகும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு வயப்பட்டு அதுக்குள்ளே அப்படியே அழகாக ட்ராவல் ஆகும். அதுக்கேற்ற மாதிரியே நம்ம பாவனாவும் ரொம்பவே யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ரோலுக்கு பாவனாவை தவிர வேறு யாரை போட்டிருந்தாலும் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்ததாக நம்ம நடிகை அனுஷ்கா அவர்கள். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சில படங்கள் வந்து அவங்க படங்களே பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த பாகுபலி அப்படிங்கிற படத்தில் இவங்களை தவிர அந்த தேவசேனா கேரக்டருக்கு வேற யாரை உள்ளே கொண்டு வந்திருந்தாலும் கண்டிப்பாக மேட்ச் ஆகிருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தை பயங்கரமாக நம்ம அனுஷ்கா அவர்கள் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சீக்வன்ஸும் டயலாக் டெலிவரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தத்ரூபமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அழகாக தேவசேனா கேரக்டரை பயங்கரமாக பிரதிபலிச்சிருப்பாங்க நம்ம அனுஷ்கா. ஆனால் இந்த கேரக்டருக்கு கண்டிப்பாக வேற எந்த மிகப்பெரிய ஒரு டாப் நடிகையை கொண்டு வந்திருந்தாலும் அந்த இடத்துல அனுஷ்காவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக நம்ம செல்லம்மா லதா பாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீதேவி அவர்கள் தான். இவங்களுக்கு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டான ஒரு படம் அப்படின்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதாவது சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு கை கொடுத்ததோ இல்லையோ, நம்ம ஸ்ரீதிவ்யாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட்டை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா அவங்க பார்க்கும்போது அந்த படத்தில் ஒரு ஸ்கூல் பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குமே அவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆனாலும் கூட அந்த ஸ்கூல் பொண்ணாக இன்றைக்கி நடித்தாலும் அவங்களுக்கு பக்காவாக ஆப்டாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகை தான் நம்ம ஸ்ரீதிவ்யா. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் வந்து லதா பாண்டியோட அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. போஸ் பாண்டிக ஈக்குவலாக வந்து பயங்கரமாக நடித்து ஒரு மிகப்பெரிய அளவில் பேரும் வாங்கினாங்க. இந்த லதா பாண்டி அப்படிங்கிற கேரக்டர் அடுத்தடுத்த படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்த வாய்ப்புகள் எல்லாமே வந்து தொடர்ந்து ஒரு குடும்ப பாங்கான கிராமியமான சில அதாவது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பொண்ணாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இவங்களுக்கு வந்தது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா படங்கள்லையும் நடிக்காமல் சில படங்கள் மட்டுமே தேர்வு செஞ்சு தான் நடித்தாங்க. அதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சிக்கல்கள் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் ரொம்ப கிளாமராக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில டேரக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து அவங்க முற்றிலும் தவிர்த்துட்டு எனக்கு பட வாய்ப்புகளே வரலைனாலும் பரவாயில்ல, நான் இந்த மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னலாக கரெக்டாக என்னோட தாட் என்னவோ அதில் தான் நான் நடிப்பேன் அப்படின்னு இன்றைக்கு வரைக்குமே வந்து ரொம்ப கிடுபடியாக நின்றுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் அடுத்தடுத்த படங்கள் வந்து ரிலீஸ் ஆக காத்துட்டு தான் இருக்குது. அடுத்ததாக பாடகி அப்படிங்கிறத தாண்டி நடிகை அப்படின்னு தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நடிகை ரம்யா நம்பீசன். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சேதுபதி அப்படிங்கிற படத்தில் சும்மா பக்காவாக மேட்ச் ஆகியிருப்பாங்க நம்ம விஜய் சேதுபதியோட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போலீஸாக இருப்பார். அப்படிப்பட்ட போலீஸ் அப்படிங்கும் போது அவருக்கு கிடைக்கக்கூடிய மனைவி அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு ஒரு போலீஸ் ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனை அதில் வந்து எப்படி சமாளித்து வெளியே வராங்க, அதையும் தாண்டி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன லவ், சண்டை, சிக்கல்கள் எல்லாத்தையும் அழகாக நடித்து வெளிப்படுத்தியிருப்பாங்க நம்ம ரம்யா நம்பீசன். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தில் நடித்து ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு பாடகி அப்படிங்கிறதே பலருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ரம்யா நம்பீசனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேறு எந்த நடிகை உள்ளே போட்டிருந்தாலும் படம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆப்டாக இருந்திருக்குமா, அந்த கேரக்டர் ஆப்டாக இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. பட் இருந்தாலும் அந்த கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி அழகான ஒரு நடிகையாக வந்து நம்ம ரம்யா நம்பீசன் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ரேயா அவர்கள் தான். எந்த படம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் சிவாஜி அப்படிங்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களோட சேர்ந்து நடிச்சிருந்த இந்த ஸ்ரேயா பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் சும்மா பக்காவான ஒரு அழகான கேரக்டராக வந்து எடுத்து நடிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தில் பார்க்கும்போது இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு குடும்ப பாங்கான பெண் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் ஸ்ரேயா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் அவங்க இருக்கக்கூடிய சீக்வன்ஸு, டயலாக் டெலிவரிஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வந்து ரஜினிகாந்த் அவர்களும் ஸ்ரேயா அவர்களும் ரெண்டு பேரும் வந்து சந்திக்கக்கூடிய காட்சிகள் இது எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக பக்காவாக அவங்களுக்கு பொருந்திருக்கும். ஸ்ரேயா அவர்கள் வந்து என்னதான் வந்து அவங்க ரொம்ப மாடலிங்கான ஒரு கேர்ளாக இருந்தாலும் கூட இவங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னலான கதாபாத்திரம், அந்த அவுட்லுக்கு, அந்த அழகை வந்து அழகாக வடிவமைச்சு கொடுத்துருப்பாரு டைரக்டர். இது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது அந்த படத்தில் எக்கச்சக்கமான விஷயங்கள், அதாவது ஒரு பக்கம் வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பொண்ணு பார்க்க போகிற மூமெண்ட்டு, அப்புறம் கோயிலில் போய் ஸ்ரேயாவை சந்திக்கக்கூடிய மூமெண்ட்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். எல்லாமே ரொம்ப அழகாக அவங்களுக்கு பொருந்தி இருக்கும். இப்படிப்பட்ட பல நடிகைகளை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான கேரக்டரில் கொண்டு வந்து படமும் ஹிட்டு, அந்த ஒரு பக்கம் பார்க்கும்போது அந்த நடிகைகளுக்கான ஃபேம் அப்படிங்கிறது அந்த படத்து மூலிமா மிகப்பெரிய அளவில் வெளியே பேசப்படக்கூடிய ஒரு ஃபேமாகவும் மாறுச்சு. இப்படி பல நடிகைகள் இருந்துட்டு தான் இருக்காங்க, இன்னமும் பல நடிகைகள் வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரியான தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க.